ராமபிரான் விசுவாமித்திரரிடம் நதியைப் பற்றிக் கேட்க முனிவர் ஒரு குல வரலாற்றை உரைக்கிறார்.
வணக்கம் நண்பர்களே. கடந்த பாடல்ல நம் ராமபிரானும் தம்பி இலக்குவனும் பெரியவர் விசுவாமித்திர முனிவரோடு சேர்ந்து வழியிலே எத்தனையோ புண்ணிய நதிகளை கடந்து வந்தாங்க. அப்படிதான் தேவர்களே போற்றும் ஒரு புனிதமான நதியை அடைஞ்சாங்க. அந்த நதியை கண்டதும் ராமபிரானுக்கு ஒரு ஆச்சரியம், ஒரு bakthi, ஒரு உள்ளுணர்வு. ஏன்னா அந்த நதி அத்தனை புனிதம் வாய்ந்தது. அப்போ ராமபிரான் தன்னோடு வந்த அந்த தவ முனிவரிடம் ஒரு கேள்வியை கேட்கிறார். அந்த கேள்வி என்ன? அந்த கேள்விக்கு பெரியவர் விசுவாமித்திரர் என்ன பதில் சொல்றாருன்னு கம்பர் அழகா காட்டுறார் பாருங்க.
சுரர் தொழுது இறைஞ்சற்கு ஒத்த தூநதியாவது என்று வரமுனி தன்னை அண்ணல் வினவுற மலருள் வைகும் பிரமன் அன்று அளித்த வென்றிப் பெருந்தகைக் குசன் என்று ஓதும் அரசர்கோன் மனைவி தன்பால் அளித்தவர் நால்வராகும்.
சுரர் தொழுது இறைஞ்சற்கு ஒத்த தூணதி யாவது என்று. ஆஹா, இங்கதான் ராமபிரானோட அந்த bakthi உணர்வு வெளிப்படுதுங்க. அவர், ஐயா, இந்த நதி அத்தனை புனிதமாக இருக்கு, சாதாரணமா ஒரு நதி ஓடுற மாதிரி இல்ல. சுரர் அப்படின்னா தேவர்கள், தேவர்களே வந்து தொழுது இறைஞ்சற்கு ஒத்த, அதாவது தலை வணங்கி கை கூப்பி வணங்குறதுக்கு ஏற்ற அத்தனை புனிதம் வாய்ந்த இந்த தூய்மையான நதி எது, இது என்ன நதி அப்படின்னு ரொம்பவும் மரியாதையா பணிவோட கேட்கிறார் வரமுனி தன்னை. அண்ணல் வினவுற. இப்படி வரமுனி அப்படின்னா அந்த சிறந்த முனிவரான விசுவாமித்திரரை நோக்கி, அண்ணல் அப்படின்னா நம்முடைய ராமபிரான் வினவுற, அதாவது ஆசையாய் ஆர்வத்தோடு கேட்கிறார். இந்த கேள்வி கேட்டு அந்த நதியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு அவர் ரொம்ப ஆவல் பட்டார். அப்படி ராமபிரான் கேட்டதும் விசுவாமித்திர முனிவர் பொறுமையா அந்த நதியோட பின்னணியை சொல்லத் தொடங்குறார் பாருங்க. மலருள் வைகும்பிரமன் அன்று அளித்த rama, மலருள் வைகும் அதாவது தாமரை மலரிலே வீற்றிருந்து இந்த உலகத்தை படைத்த சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மதேவன் இருக்கான் இல்லையா, அவன் அன்று அளித்த ஒரு காலத்துல அருளி பிறந்த ஒரு மகான் இருக்கான் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். வென்றி பெருந்தகை குசன் என்று ஓதும். வென்றி பெருந்தகை வெற்றிகளை மட்டுமே குவித்த பெரிய தகுதிகள் கொண்ட குசல குணங்கள் பொருந்திய ஒருவன், அவன் பேரு குசன் அப்படின்னு உலகமே புகழ்ந்து பேசும். அரசர்கோன் அதாவது அரசர்களுக்கெல்லாம் அரசன், சக்கரவர்த்தி அப்படின்னு குசன் என்பவரோட பெருமையை பேசுறார்.
மனைவி தன்பால் அளித்தவர் நால்வர் ஆகும். அந்த அரசர்களில் சிறந்தவனான குசன் தன் மனைவி மூலம் 4 புத்திரர்களை பெற்றான் அப்படின்னு விசுவாமித்திரர் சொல்றார். இப்படி ராமபிரானோட ஒரு சின்ன கேள்விக்கு விசுவாமித்திரர் ஒரு பெரிய குலத்தோட வரலாற்றையே சொல்ல ஆரம்பிச்சிட்டார் பாத்தீங்களா? இங்கதான் கம்பர் தன்னோட அற்புதத்தை காட்டுறார். ஒரு நதியை பத்தி சொல்ல ஆரம்பிச்சு ஒரு மன்னனின் பரம்பரைய பேசுறார். இந்த குசனோட கதைக்கும் இந்த நதிக்கும் என்ன சம்பந்தம்? அடுத்து என்ன நடக்கப் போகுது? ராமபிரானின் கேள்விக்கு விசுவாமித்திரர் அளித்த முதல் பதில் குசன் என்ற மன்னனை பற்றியது. இந்த குசனின் வம்சாவளிதான் அந்த புனித நதியின் பெயருக்கு காரணமாய் அமையப் போகிறது. இந்த கதை எங்கே செல்கிறது? குசனின் 4 புதல்வர்கள் யார் என்பதை அடுத்த பாடலில் பார்ப்போம். நன்றி.